வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதாங்க இண்டிகோ பிளான்ட். நம்ம ஏர் டேயில் திருப்பி பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ஸில் பார்த்தீங்கன்னா இண்டிகோ பவுடர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த இண்டிகோ பவுடர் வேறு எதுவும் கிடையாது. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான். இது தமிழில் சொல்லணும்னா நில அவுரின்னு சொல்லுவாங்க, இல்லைனா அவுரி தழைன்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னா ப்ளூ கலரில் ஒரு கலரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுதுங்க. இந்த கலர், இந்த ப்ளூவும் ப்ரௌனும் சேரும் மொத்தம் பிளாக் கலரில் நம்மளுக்கு கலர் வந்து ஃபார்ம் ஆகுது. இது என்ன பண்ணுது அப்படின்னா ப்ளூ கலரில் கலர் ப்ரொடியூஸ் பண்ணிடுது. இது கூட ப்ரௌன் ப்ரௌன் கலர் சேர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆகிடுங்க தலைமுடி. இதுதான் அங்கே ஃபார்முலா, வேறு எதுவும் கிடையாது. ஆனால் ஏன் நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் வருது அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ பிளான்ட் வந்து கிடைக்கிறது கிடையாது. அதனால் சில கெமிக்கல் வந்து ஆட் பண்ணிவிடுவாங்க. ரொம்ப பிளாக்காக வரணும், ரொம்ப இது வரணும், கலர் வரணுன்றதுக்காக. அதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஸ்கின் வந்து ஓ தோல் உரிச்ச மாதிரி, இந்த வெண்குஷ்டம் மாதிரி, இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு காரணம் சில கெமிக்கல் ஏர் டையில் மிக்ஸ் பண்ணுறதுனால தான், வேறு எதுவும் கிடையாது. ஆனால் நேச்சுரல் இந்த இண்டிகோ பிளான்ட்டோ இல்லை மருதாணியோ யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஆனால் மோஸ்ட்லி கம்பெனிங்கள் வந்து அது இந்த மாதிரி பிளான்ட்டுங்களை வந்து அதிக கம்பெனி வந்து ரெஃபர் பண்ணுறது கிடையாது. அவங்க பேருக்கு மட்டும் இண்டிகோ பிளான்ட்னு போட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு மீதிலாம் ஆட் பண்ணாமல் விட்டுருவாங்க. அதனால தான் நம்ம மனித உடலுக்கு வந்து ஸ்கின் டிசீஸ் ஏற்படுது. இதுதான் இண்டிகோ பிளான்ட்டு. கிடைச்சதுன்னா உங்களுடைய தலைமுடி கருமையாக்கிறதுக்கு இதை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மருதாணி அப்ளை பண்ணுங்கள்.